நாளைக்கான வீடியோக்கான ஒரு சூப்பரான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதியும் பாரதியும் ஆஃபீஸில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து அந்த புது டெண்டர் ஃபைல் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஏகப்பட்ட மிஸ்டேக் இருக்குது. என்ன பாரதி இவ்வளோ மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, நார்மலாக இவ்வளோலாம் பண்ண மாட்டாங்களே அப்படின்னு சந்தேகப்பட்டு, என்ன பாரதி உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா, அவங்க பட் புது டெண்டர் ஃபைல் இவ்வளோ மிஸ்டேக் இருக்குது, நீங்கள் நார்மலாக இவ்வளோ மிஸ்டேக் பண்ணுற ஆள் இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் நம்ம பாரதி வந்து அந்த புது ஃபைலெல்லாம் வாங்கி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஏகப்பட்ட மிஸ்டேக் இருக்குது. சாரி சார், நான் இனிமேல் இப்படி நடக்காமல் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். என்னாச்சு பாரதி உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்ன சார் நான் வந்து உங்கள் நினப்பில் வந்து இவ்வளோ மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு நினச்சி என்னை கேள்வி கேட்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்குறாங்க. இல்லை பாரதி, நான் அப்படி கேட்கல, நீங்கள் வந்து நார்மலாகவே பெர்ஃபெக்டாக பண்ணுவீங்களே, இந்த வட்டம் எதுக்கு இவ்வளோ மிஸ்டேக் இருக்குது, உங்கள் மைண்ட் எதுவும் டிஸ்டர்பாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அவங்க வந்து சொல்லிடுறாங்க, எனக்கு வந்து வீட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் உடனே சரி பாரதி, என்ன ஏன் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, நீங்கள் ஏதாவது நான் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு 1000 ரீசன் சொல்கிறேன், என்னை பிடிக்காததுக்கு நீங்கள் ஒரு ரீசன் சொல்கிறீங்க, நான் உங்களை விட்டு விலகி போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம பாரதி சொல்கிறாங்க, நான் ஒரு நல்ல பொண்ணாக இருக்கிறத விட என்னோடய தமிழுக்கு வந்து நான் ஒரு நல்ல தாயாக இருக்க விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும், அப்படின்னா அவங்க தமிழ் வந்து என்னை அப்பான்னு கூப்பிட்டா நீங்கள் வந்து ஏற்றுக்கிறீங்களா, அப்படி என்னை வந்து கணவனாக ஏற்றுக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி கேட்குறாங்க. அதுக்கு வாய்ப்பே இல்லை சார், ஏன்னா தமிழ் வந்து உங்களை வாசுவை தவிர யாரையுமே அப்பான்னு வந்து சொல்ல மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா மாட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து திருப்பியும் ஆதி வந்து கேட்குறாங்க. உடனே அந்த இடத்த விட்டு நம்ம பாரதி வந்து எந்திரிச்சு போகிறாங்க. உடனே பாரதியோட கையை பிடிச்சி இழுத்துடுறாங்க. பாரதி, நீங்கள் இப்போ வேணால் என்னை ஏற்றுக்கிறாமல் இருக்கலாம், ஆனால் தமிழ் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து என்னை அப்பான்னு சொல்லுவா, அப்போ உங்களுக்கு புரியும் என்னோடய லவ் எவ்வளோ உண்மையானது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அந்த இடத்த விட்டு வந்து பாரதி போயிடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.